ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு என்ன ஸ்டோரி தெரியுமா? காட்டுல வாழ்ந்துட்டு இருந்த ஒரு ஆமையை பத்தின கதை சொல்லட்டுமா? வாங்க பார்க்கலாம். ஒரு காட்டுல ஒரு ஆமை இருந்துச்சா. அந்த ஆமை மிகவும் நேர்மையானதா. எதை செஞ்சாலும் நேர்மையாகவும் நேராகவும் செய்யணும்னு விருப்பப்படுமா. ஆமைக்கு அந்த காட்டுல ஒரு முயலும் வாத்தும் ஃப்ரெண்டா இருந்தாங்களாம். இவங்க மூணு பேரும் எப்பவுமே ஒன்னா இருப்பாங்களா, எப்பவுமே பேசி விளையாடுவாங்களாம். அதே காட்டுல ஒரு தந்திரமிக்க நரி இருந்துச்சாம். அந்த நரி எப்பவுமே மத்தவங்களை ஏமாத்துறதுல குறிக்கோளா இருக்குமா. ஆமைய அந்த நரி எப்பவுமே கிண்டல் பண்ணிட்டு இருக்குமா. நீ ஏன் இவ்வளவு மெதுவா நடக்கிற, நீ ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுமா. அதுக்கு ஆமை, நான் சோம்பேறியா இருந்தாலும் நான் ரொம்ப நேர்மையானவன் அப்படின்னு சொல்லி சொல்லுமா. ஒரு நாள் ஆமை, வாத்து, முயல் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்துச்சாம். அந்த இடத்துக்கு வந்த குள்ள நரி ஆமைய வம்பு கிளத்துச்சான். நீ என் கூட ஓட்டப்பந்தயத்துக்கு வந்து என்ன ஜெயிச்சினா உனக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய பழங்கள் தரேன்னு சொல்லிச்சான். உடனே இனிமேல் நான் உன்னை சோம்பேறின்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லிச்சான். இத கேட்ட ஆமை, நான் ஓட்டப்பந்தயத்துக்கு வரேன்னு சொல்லிச்சான். ரெண்டும் போட்டிய தொடங்குச்சான். ஆனா இந்த தந்திரமிக்க குள்ள நரி குறுக்கு வழிய தேர்ந்தெடுத்து அந்த வழியா ஓடிச்சான். ஆனா இந்த நேர்மையான ஆமை நேரான வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழியாக சென்று குளத்தை சீக்கிரமா அடைஞ்சிருச்சான். ஆனா இந்த குறுக்கு வழியில போன குள்ள நரி என்னாச்சு தெரியுமா? அது ஒரு பெரிய வேலி கிட்ட போய் மாட்டிக்கிச்சான். அந்த வேலியிலிருந்து அதனால வெளியே வர முடியலையா. கடைசியா ஆமை ஜெயிச்சிருச்சான். ஆமை, வாத்து, முயல் எல்லாம் அந்த பழங்களை சாப்பிட்டு ஹாப்பியா இருந்துச்சான். அதோட வெற்றியை கொண்டாடினாங்களாம். ஹாய் குட்டி, பாத்தீங்களா? நேர்மையும் பொறுமையும் இருந்தா இதிலும் வெற்றி பெறலாம். ஓகேவா குட்டீஸ்? நெக்ஸ்ட் ஸ்டோரியில உங்களை மீட் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய் பாய்.